Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய கிரகம் எது, இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சூட்சம ரகசியம் எது, உங்க வாழ்க்கை எதன் அடிப்படையில் இருக்கும், உங்க வாழ்க்கையோடைய, உங்கள் ராசியோடைய, உங்கள் லக்னத்துடைய அதிபதி யார், அதிபதி என்ன செய்வார்? ஏன்னா ஒரு ஜாதகத்தில் அதிபதி அப்படிங்கிறவர் மிகவும் முக்கியமானவர். அந்த அதிபதி பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை அமையும். ஒரு மனிதன் நல்லா வாழணும் அப்படின்னா அந்த அதிபதி இந்த பிரபஞ்சத்தோட எல்லா கிரகத்துக்கிட்டையும் தொடர்பு கொள்வார். எந்த கிரகத்துக்கிட்ட நன்மை கிடைக்கும், எந்த கிரகம் நமக்கு பகை, எந்த கிரகம் நமக்கு நீச்சம், அப்ப எந்த இடத்துல நம்ம அமரணும், இதையெல்லாம் பார்த்து பார்த்து உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய அதிபதி யார், உங்கள் அதிபதி உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். உண்மையா இது வரைக்கும் பார்த்த வீடியோவிலேயே இது மிகவும் முக்கியமான வீடியோ. டியூரேஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கையில மிக மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் பேச போறோம். ஏன்னா எதுக்குமே ஒரு பொருத்தம் இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அதற்கான வேர் எங்க இருக்கு, அது எதனால் அப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெளிவாக சொல்றதுனால கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாக போகும். நேரம் அதிகமாக போதே அப்படின்னு நினைக்காதீங்க. முழுசும் பாருங்க. உங்க வாழ்க்கையை அதுக்கேற்றது மாதிரி அமைச்சிக்கங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களை வீழ்த்தி விடாது, வாழ வைக்கும். அது சொல்றபடி நீங்க அந்த பாதையை பின்பற்றும் போது உங்களுக்கான வாழ்க்கை சிறப்பாகவே அமையும். அப்ப மிதுன ராசி அப்படின்னா அந்த சின்னம் இரட்டையர் சின்னம், ரெண்டு பேர் சேர்ந்திருப்பது மாதிரியான உருவ அமைப்பு. அதுக்கு ஒரு 1000 அர்த்தம் இருக்கு. அதுல ஒரு விஷயம், சக மனிதர்களோடு எப்பொழுதுமே சேர்ந்து இருக்கிறத விரும்புவீங்க. 4 பேரோட கூடி இருக்கிறது உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்கும். தனிமை விரும்பவே மாட்டீங்க. மிதுன ராசி நட்பு விரும்பிகள், நண்பர்களை அதிகமாக சேர்த்துக் கொள்வீர்கள். தனியா இருந்தாலே உங்களுக்கு ஒரு யுகமாக மாறி போகும். ஒரு நிமிஷம் இருந்தாலும் ஒரு நாள் கடக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு சோதனை, ஒரு போர் அடிச்சிடும். எப்பயாவது யார்ட்டையாவது பேசிக்கிட்டே இருக்கணும், யார்ட்டையாவது பழகிட்டே இருக்கணும், யார் கூடயாவது இருக்கணும். எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாருமே நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. அதுபோல எல்லார் மேலேயும் அக்கறை உங்களுக்கு உண்டு. அவர்களுடைய வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்கள். சில பேரை நம்ம பார்க்குறோம், நண்பர்களே உயிர், நண்பர்களுக்காகவே எல்லாத்தையுமே செய்வாங்க. நண்பர்கள் அப்படின்னா பிடிக்கும். அவன் நல்லவன், கெட்டவன், துரோகி, எதிரி அதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்தந்த நேரத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்த நேரத்தில் அரவணைப்பார்கள் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும். ஏன்னா அது அந்த ராசியிலேயே அது பிரதிபலிக்கும். அப்ப கூட்டங்கள் இருக்கிற இடம்தான் மிதுன ராசி இருக்கும், வாழும். அடிக்கடி கூட்டத்தில் தான் பார்ப்பாங்க, தனிமையெல்லாம் பார்க்கவே முடியாது அவங்கள. விளையாட்டு மைதானம், திரையரங்கம், பள்ளிக்கூடம், கல்லூரிகள், பூங்கா, அதுபோல மண்டபங்கள், கடை தெருக்கள், அதிக கூட்டமா இருக்கிற ஷாப், சூப்பர் மார்க்கெட், இப்படி எங்கெல்லாம் கூட்டம் இருக்கோ, கடற்கரை, அங்க எல்லாமே மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்துல வீடுகள் அமையும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கான சின்னமும் அந்த ராசியினரின் குணங்களை அது பிரதிபலிக்கும். சும்மா ஒவ்வொரு ராசிக்கும் சின்னத்தை வச்சிடுறதில்ல, அதையெல்லாம் அறிந்து ஆராய்ந்து நமது சித்தர்களும் முன்னோர்களும் வச்சிருக்காங்க. அதுபோல ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனின் அறிவுக்கும் ஞானத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் காரணகர்த்தா வித்யாகாரன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா புதன் கிரகம். அப்ப மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் தான் உங்களை வழி நடத்தணும், உங்களுக்கான பிரச்சனையை தீர்க்கணும், உங்கள்கிட்ட இருந்து நிறைய அவர் எதிர்பார்ப்பார். உங்க வாழ்க்கையே எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு அதிபதி. இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டுக்கு தலைவர். அப்பா அம்மா குரு, ஆனா இவர் தலைவர். உங்க வாழ்க்கையை எப்படி சந்தோஷப்படுத்தணும், எப்படி உங்களை கஷ்டப்படுத்தணும், எப்படி சோதிக்கணும், எப்படி எச்சரிக்கை விடுக்கணும், இது எல்லாத்தையுமே செய்யக்கூடியவர் உங்கள் வீட்டு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியை பத்தி பேசணும் அப்படின்னா புதனை பத்தி பேசியே ஆகணும். புதன் கிரகம் தரும் மாற்றங்கள் பல. புதன் மட்டும் வலுவாக இருந்தா போதும், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுவார். புதன் யாரு? அறிவுக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி, ஞானத்துக்கு அதிபதி. அப்ப புதன் மட்டும் வலுவாக இருந்தால் அறிவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுத்து விடுவார். உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்ல, பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கை இந்த புதன் பகவான் கையில இருக்கு. ஒரு மனிதன் ஞானத்தோடு செயல்படுவதும் ஞானம் இல்லாமல் அறிவிலித்தனமாக செயல்படுவதும் இவன் கையில தான் இருக்கு. தெரியும் எங்க யாருக்கு எந்த இடத்துல அமரணும். குறிப்பா மிதுன ராசிக்கு புதன் பகவான் அதிர்ஷ்டக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். யாருடைய துணையும் உங்களுக்கு தேவையில்லை. அப்படி கெத்தா சிங்க மாதிரி சிங்கிளா முன்னேறி வரலாம் வாழ்க்கையில. சுயம்பு அப்படிங்கிறது யாரு? சுயம்பு லிங்கம் ஈஸ்வரனை சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்னோர்களுடைய சொத்து தேவையில்ல, பெத்தவங்களுடைய சொத்து தேவையில்ல, யாருடைய உதவியும் தேவையில்லை. இந்த புதன் பகவான் அதிபதியா இருந்தா, துணையோடு இருந்தா, நல்ல எண்ணம் கொண்டவராக நல்ல இடத்துல அமர்ந்திருந்தா எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் காப்பாத்தி எந்த ஒரு துணையுமே இல்லாம வாழ்க்கையில கொடி கட்டி பறக்க வைப்பார். ஒருத்தர் சிறந்த பேச்சாளராக இருந்தா, ஒரு சிறந்த வக்கீலாக இருந்தா, ஒரு சிறந்த வியாபாரியாக இருந்தா, ஒரு சிறந்த பட்டிமன்ற நடுவராக இருந்தா, ஒரு சிறந்த நடிகராக இருந்தா, ஒரு சிறந்த தொழிலதிபராக இருந்தா, அதற்கு காரணம் புதன் பகவான் தான். அப்ப உங்க ராசியில மிகப்பெரிய அறிவாளிகள் இருப்பார்கள், உங்க ராசியில தான் இருப்பாங்க. அதுபோல அடுத்த ராசியில இருந்தாங்க அப்படின்னா புதன் பகவானுடைய பார்வை அவருக்கு நல்லா விழுந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நாங்க ஏன் சரியில்லை, அதுதான். அப்ப என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். புதன் பகவான் ஒருத்தருடைய வாழ்க்கையில சரியா பயணம் செய்யல, அப்படின்னா படிப்பே இருக்காது. அவர் நல்லவராக இருந்தா படிக்காமலே பட்டம் பெறுவார். படிக்கலைன்னா என்ன, ஞானம் அவருக்கு அற்புதமாக செயல்படும், ஞானியாக மாறுவார். அதுதான் புதன் பகவான். அறிவுபூர்வமான விவாதம், பெரிய பெரிய நிபுணர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே புதனுடைய அனுக்கிரகம் வேணும். அப்போ உங்கள் ராசிபதியை பார்த்துங்க, எவ்வளவு அற்புதமானவர். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான். கண்டிப்பா நீங்களும் ஓரளவுக்கு படிச்சு அறிவுபூர்வமா இருந்திருப்பீங்க. உங்களது குழந்தைகளும் நல்லா படிக்கும். படிச்ச வேலைக்கு கண்டிப்பா போவாங்க. பெரிய பெரிய கண்டுபிடிப்பாளர்களாக இருப்பார்கள். ஐடி துறையில அசால்ட்டா உங்களுக்கு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணா அது தெரியும். பெரும்பாலான கணினி துறையில சாதிக்கிறாங்க அப்படின்னா அது மிதுன ராசி தான். கன்னியில் வலுப்பெற்று இவர்கள் பிறந்திருப்பார்கள் மிதுன ராசியிலே. அப்ப நாங்க ஏங்க சரியில்லை? அதுதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு செயல்கள் உண்டு, செயல்பாடுகள் உண்டு. நமக்கு அப்படி எழுதி வச்சிருக்கிறார் அந்த ஈஸ்வரன். வாழ்க்கையில கஷ்டப்படணும், தனியா கஷ்டப்படணும், தனியா வாழ்க்கையில முன்னேறணும், யாருடைய துணையும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அதிகப்படியான நாலேஜ் இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறல அப்படின்னா அதற்கு காரணம் உங்களது மதியாக இருக்கும். நீங்க பெரிய வேலையில இருக்கணும், பெரிய சாதனையாளராக இருக்கணும், புகழ்பெற்றவராக இருக்கணும் அப்படிங்கிறது விதி. ஆனா இப்ப சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா உங்களது மதி வேலை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடிலும் மாற்றங்கள் வேண்டும். எழுத்தை ஆள்பவன் புதன் பகவான். ஒருவர் எழுத்துல ஆளுமை செலுத்துறார். ஒருவருடைய கையெழுத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது குடும்பத்திலையும் சமூகத்திலையும் வேலையிலையும் தொழிலையும் அப்படின்னா அங்கு புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உங்க கையெழுத்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணுமா? புதன் வலுவாக இருந்தால்தான் அது நடக்கும். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க கையெழுத்தை மிகப்பெரிய தகுதி உள்ளதாக மாத்தலாம். அது நீங்க வச்சா அது நடக்கும், அது உங்களால முடியும். நீங்க நினைக்கிற விஷயத்த அப்படியே எழுத்துல கொண்டு வருவீங்க. கவிஞர்கள், கதாசிரியர்கள், விஞ்ஞானத்தை பத்தி கட்டுரை, பாடங்களுக்கு கட்டுரை எழுதணும். இது எல்லாமே புதன் பகவானின் அருள். அது மட்டும் இல்ல, சுக்கிரனுடன் புதன் இணைஞ்சு பிறக்கிறவங்க காதல் சொர்க்கத்துல திளைத்து மகிழ்வார்கள். காதல் கவிதைகள் அப்படியே பொங்கி வழியும். உங்கள் காதல் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க பெண்ணோ ஆணோ, உங்களுக்கு வரப்போற துணை காதலிக்கிற காலகட்டத்துல அப்படியே சொர்க்கத்துல மிதப்பாங்க. அவர்களுக்கான கவிதைகள் வடித்து ரொம்ப சந்தோஷமா வச்சிருப்பீங்க. அதுபோல பத்திரிகை துறையில சாதிப்பீங்க. காரணம் புதன். எடிட்டரா அதுல இருப்பீங்க, நிருபரா இருப்பீங்க, புத்தகம் எழுதுவீங்க, கதை புத்தகம் எழுதலாம், சினிமாவுக்கே நீங்க கதை எழுதலாம். முயற்சி பண்ணி பாருங்க. அரசியல் இதை பத்திலாம் நீங்க எழுதும்போது மிக பிரபலமா அடைவீங்க. இப்ப பத்திரிகை துறையில இருக்கீங்க அப்படின்னா அரசியலை பத்தி எழுதும்போது மிக பிரபலமானவராக மாறுவீர்கள். அது மட்டும் இல்ல, நீங்க எதை பத்தி எழுதினாலும் அதுல பிரபலம் ஆவீங்க. ஒரு குறுகிய பார்வை இருக்காது, தொலைநோக்கு பார்வை உண்டு. அரசியல்வாதியாக இருந்தா உயர்ந்த பதவியை உங்களால எட்ட முடியும். அந்த அளவுக்கு புதன் பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஞானம் இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகிட்ட அது இருக்காது. ஆள்பலம், பணபலம், அந்த ஒரு சூழ்ச்சி இதெல்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேர் அரசியல்வாதியா இருக்காங்க. ஆனா நீங்க அரசியல்வாதியா இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எழுத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அதிபதி, புத்திசாலிகள், நல்லவர்கள், இதெல்லாமே நீங்களாக தான் இருக்கணும். ஒரு இடத்துல படித்தவங்க இருக்காங்க அப்படின்னா மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் நட்பு பழகுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் காதல் உண்டு, அதுபோல் தொழிலையும் காதலிப்பீங்க, அப்பா அம்மாவை காதலிப்பீங்க, நீங்கள் செய்கிற துறையை காதலிப்பீங்க, காதலியை காதலோ காதலிப்பீங்க. அதே நேரத்தில் காதலில் மிகப்பெரிய பலத்தை கொண்டிருக்கும், ஞானத்தை கொண்டிருக்கும் நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கை பிரச்சனையில சோதனைகள் உண்டு. மனைவி அல்லது கணவன் பிரச்சனையா அமைவார். மற்றவர்களுக்கு உதவுவீங்க, அது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. மிதுனம் அப்படின்னாலே இரட்டை உருவம் கொண்ட ராசி. அப்ப எல்லா விஷயத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்கா? நல்லது கெட்டது, இரவு பகல், நிலா சூரியன், இன்பம் துன்பம், காலை மாலை, ரெண்டு பக்கம் உண்டு. அதுபோல கடவுள் பாதி மிருகம் பாதியாக என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் இருப்பீங்க. அப்ப இதனால உங்களுடைய நல்ல பக்கத்துக்கு எல்லாரும் நல்லவர்களாக தெரிவார்கள், நல்ல விஷயங்களாக நடக்கும். இன்னொரு பக்கம் வந்தா எல்லாமே கெட்டதாக மாறும். இந்த புதன் பகவானால நல்ல பேச்சாளர்களாக, வாத திறமையில் வல்லவர்களாக இருப்பீங்க. நீதிமன்றம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஒரு நல்ல வக்கீலா, வாதிட திறமையானவரா உங்க வாழ்க்கையில் நீங்க செயல்பட முடியும். பெரிய புகழை அடைய முடியும். அந்த விஷயத்துல வசீகரமா பேசுவீங்க. நீங்க வாதிடும் போது அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. அறிவுபூர்வமா பேசுவீங்க. காரணம் இல்லாம எதையுமே பேச மாட்டீங்க எந்த இடத்துலையும் சரி. ஒருத்தர் உங்களை வார்த்தையால சீண்டிட்டார் அப்படின்னா சில பேர் இப்பெல்லாம் சவால் விடுறது உண்டு. வாங்க நேருக்கு நேராக ஒரு மேடையில் சந்திப்போம், பேசுவோம் அப்படின்னு. அந்த இடத்துல உங்கள்கிட்ட யாராவது சிக்கினாங்கன்னா சின்ன பின்னமாக ஆயிடுவாங்க. அவங்க எதிர்பார்க்கறத விட 100 மடங்கு அதிக ஞானத்தோடு பேசுவீங்க. உண்மையாக இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில கிரகங்களால் உங்களுடைய ஞானங்கள் இப்போ மறைச்சி வச்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வெளியில் கொண்டு வர வேண்டிய உரிமை உங்களுக்கு தான் உண்டு. இங்கே தான் மதி வேலை செய்யணும். தனிமையாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கோழையாக ஃபீல் பண்ணுவீங்க. 4 பேர் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் சிங்கமாக ஃபீல் பண்ணுவீங்க. மீனத்தில் முறையான நீச்சப்பங்கம் பெற்றிருந்த ராசியாக மிதுன ராசி இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, ஒரு நிராயுத பாணியாக, எல்லாத்தையும் இழந்தவர்களாக, மானம் மரியாதை செல்வம் இல்லாதவர்களாக, கடனாளியாக, நோயாளியாக இருப்பீங்க ஆரம்பத்தில். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உச்ச நிலைக்கு அடைவீங்க. இதெல்லாமே சாத்தியம்தான். நிறைய வாழ்க்கையில உயர்ந்தவங்களை நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். திடீர்னு ஒரு நேரத்தில் கொடி கட்டி பறப்பாங்க. உள்ளூர்ல சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாதவங்க வெளியில போனோடனே ஒரு சில ஆண்டுகளுக்கு அப்புறம் திடீர்னு புகழடைவாங்க. கார், பங்களா, சொகுசான வாழ்க்கை இப்படின்னு ஊர் பக்கம் வருவாங்க. இவங்க எல்லாருமே இந்த அமைப்புல பிறந்தவங்க. கடகத்துல குரு உச்சமடைகிறதுனால குடும்பம் ஒண்ணு உங்களுக்கு அமைஞ்சாதான் வளர்ச்சி அப்படிங்கிறதே இருக்கும். அதே நேரத்துல செவ்வாய் கடகத்தில் நீச்சம் அடையிறதுனால கூட்டு குடும்பத்துல உடன் பிறந்தவர்களால மன கஷ்டங்கள், ஊர் வம்பு, வழக்கு, அதனால பண இழப்பு, கோர்ட்டு கேஸு, வழக்கு இப்படி அமையக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களை மாதிரி உங்க குடும்பத்தில் உள்ளவங்க அமைய மாட்டாங்க. மிதுன ராசி அப்படின்னா ரெண்டு பக்கம் உண்டு அப்படி இல்லையா? நீங்க அறிவாளியாக, ஞானம் உள்ளவராக, அமைதியாக, கல்வியில சிறந்து விளங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட்ல உள்ளவர்களாகவும் உங்க குடும்பத்துல பிறப்பாங்க. அப்படியே ஆப்போசிட்ல தம்பி, தங்கை, இப்படி அவர்களால் உங்களுக்கு குடும்பத்துல கஷ்டங்கள் வரும். அப்பெல்லாம் நிதானத்தை நீங்க கடைப்பிடிக்கிறது நல்லது. இல்லைன்னா உறவுகளில் பல பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல் எரிஞ்சா ரெண்டு மாங்காய் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க நீங்க. அந்த ரெண்டு மாங்காய் வீழ அப்படின்னா கோபம் வரும் உங்களுக்கு, பொறுமை இழப்பீங்க. டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க அப்படின்னா எப்பொழுதுமே ரெண்டு பலன் கிடைக்கணும், அதுக்கு ஆசைப்படுவீங்க வழக்கமாகவே. இப்போ நம்ம செய்ய போகிற செயலால் ரெண்டு மூணு விஷயம் நமக்கு நல்லதாக நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நடக்கலை அப்படின்னா அங்கே தான் பிரச்சனைகள் ஏற்படும். மிதுன ராசி அப்படின்னாலே இரட்டை சக்தி கொண்டது, இரட்டை உருவம் கொண்டது. அதனால தான் இப்படி. அப்போ வெற்றிக்கு தனது பலத்தை இரட்டையாக மாற்றி வெற்றி பெறவும் முடியும் உங்களால். அதே நேரத்தில் தோல்வி அடையிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை மனதாக எதிலுமே செயல்படுறது. அதனால தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்க எப்பொழுது ஒரு முகமாக சிந்திச்சு செயல்படுறீங்களோ அப்ப வெற்றி கிடைக்கும். ஆனா பிளான் 2-3 பிளான் வச்சுக்கணும், செயல்படுறது ஒண்ணுல செயல்படணும். இரு மனசா செயல்படும் போதுதான் அங்க தோல்வி. அதுபோல மிதுன ராசிக்கு வேலையிலேயோ தொழிலையோ ரெண்டு பதவிகள், ரெண்டு வேலைகள் இதெல்லாமே இருக்கும். நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு அலுவலகத்தில் இருக்கும்போது அதிகார பதவியிலையும் இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க பக்கத்துலையும் போய் அமர்ந்து வேலை செய்யக்கூடிய வேலையாகவும் இருக்கு. ரெண்டு சேர் உங்களுக்கு உண்டு. அப்ப எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பதவி உண்டு. மேலதிகாரியாவோ அல்லது கீழ்நிலையில வேலை செய்யறவங்களாவோ நீங்க இருப்பீங்க. அதுபோல மிதுனத்துக்கு சிம்மம் மூன்றாம் இடமாக வருது. சிம்மம் காலப்புருஷனுடைய ஐந்தாம் இடம். சிம்மம் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள், பலமான சக்தியோடு, பலமான வீரத்தோடு, நம்பிக்கையோடு நீங்க செயல்படுவீங்க. அப்ப தொழிலில் உங்களுக்கு எத்தனை சதிகள், வேலையில உங்களுக்கு எத்தனை விரோதங்கள், யாரு உங்களை உங்க பதவியிலிருந்து இறக்கணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. இந்த இடத்துல ஐந்தாம் இடமாக சிம்ம ராசி இருக்கு. அப்ப நீங்க எங்க இருந்தாலும் நீங்க தான் சிங்கம், நீங்க தான் அந்த பதவிக்கு தகுதியானவராக காட்டிக்கொள்வீர்கள். எத்தனை பேர் எதிர்த்துனாலும் அந்த இடத்துல சிங்கமா நீங்க நிற்பீங்க. அதுபோல திட்டமிடுதல் மிக சிறப்பாக இருக்கும். கரெக்டா திட்டமிடுவீங்க. உங்களது அறிவையும் ஞானத்தையும் பயன்படுத்தி சரியா திட்டம் போடுவீங்க. உங்க வாழ்க்கையில அந்த திட்டங்கிறது பெரிய இடத்தை பிடிக்கும். நீங்க திட்டம் போட்டு ஒரு வேலையில இறங்குனீங்க அப்படின்னா அந்த திட்டம் சக்சஸ் தான். மூன்றாம் இடமான மிதுனத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் என்னும் பூர்வ புண்ணியஸ்தானம் மூன்றாம் இடமாக இருக்கு. அதனால உங்களுக்கு இது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். மூன்றாம் இடம் பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. இந்த இடத்துக்கு ஒரு பெரிய பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சகோதரஸ்தானம். எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல், தைரியம், வீரியம், சக்தியின் பெட்டகமாக விளங்கக்கூடியவர்கள். இது எல்லாமே ஒரு சேர வாழக்கூடியவர்கள் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும். அவர்களால சகோதரஸ்தானம் பெருமை அடையும். அப்ப நீங்க குடும்பத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் சகோதர சகோதரிக்கு பெருமை அது. ஆனா அவங்களால எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்காது, மனக்கஷ்டம் தான் உருவாகும். ஆனால் உங்களால் அவர்களுக்கு மிகுந்த பாக்கியம் கிடைக்கும். அப்ப அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கவிதை, இலக்கியம், காதல், ஷேர் மார்க்கெட்ல உயர்ந்து லாபம் கிடைப்பது, கௌரவமான பதவிகள், இப்படி எத்தனையோ விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் அதுல புதஞ்சு கிடக்கு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது அறிவு அப்படின்னா, ஐந்தாம் இடம் என்பது ஆழ்ந்த அறிவு, அதை சொல்லக்கூடிய இடம். அறிவு ஸ்தானம் ஆழ்ந்த அறிவு ஸ்தானமாக விளங்குகிறது. அதனாலதான் சொல்றேன், பாக்கியவாதிகள் நீங்க. இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய உண்டு. ஒரு சின்ன அறிவை நீங்க செயல்படுத்துனீங்க அப்படின்னா அங்கு பெரிய அறிவு வேலை செய்யும். ஆழ்ந்த அறிவுபூர்வமான வேலைகள் நடக்கும். நீங்க புத்திசாலிகள் மட்டுமில்ல, மகா புத்திசாலிகள், மகா தைரியசாலிகள். எதையுமே சீர்தூக்கி பார்த்து செயல்படுவதில் வல்லவர்கள். வரக்கூடிய விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அந்த அளவுக்கு உங்களது மூளை வேகமாக வேலை செய்யும். கால்குலேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முன்னாடியே கணக்கு பண்ணிடுவீங்க. இதுதான் நடக்க போகுது, இது மாதிரி நடந்துகிட்டு இருந்ததுன்னா இதுக்கப்புறம் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை உடையவர்கள் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகள். அப்போ உண்மையா கொடுத்து வச்சவங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காற்று ராசி. ஜோதிடத்துல மிகவும் முக்கியமான ராசி. காற்றோட்டம் இல்லாத வீட்டில் நீங்க குடியிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. நோய் வரும், மனக்குழப்பம் வரும், பிரச்சனைகள் வரும். காத்தோட்டமா இருக்கணும். உங்க வீட்டில் எப்பொழுதுமே நீங்க சுத்தமா வச்சுக்கணும். ஏசி உங்களுக்கு சுத்தமா செட் ஆகாது. நீங்க ஏசி போட்டீங்க அப்படின்னாலே உங்க உடம்பு சரியில்லாம போகும். வீட்டில் நிறைய செடி கொடிகளை நீங்க வளர்க்கறது நல்லது. ஏன்னா அதுவும் ஒரு உயிர். நிறைய விலங்குகளை வளர்க்கறது எப்படி புண்ணியமோ, நிறைய உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது எப்படி புண்ணியமோ, அந்த மாதிரி நீங்க செடி கொடிகளை வளர்த்தீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு உயிர். ஒரு மனுஷ உயிர் அப்படிங்கிறது லட்சக்கணக்கான பிறப்பு எடுக்கக்கூடிய வல்லமை உடையது. அந்த பிறப்புல இந்த செடியும் கொடியும் உண்டு. அதுபோல சில்லறை வியாபாரம் உங்களுக்கு சரியாகாது. நீங்க அதனால முன்னேறவே முடியாது. மொத்த வியாபாரம், மொத்த மொத்தமா நீங்க வியாபாரம் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய சக்சஸை அடையலாம். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நீங்களே தயாரிங்க, நல்ல வெற்றியை அடையலாம். மிதுனத்துல மூன்றாம் அதிபதியோ இரண்டாம் அதிபதியோ இருந்தா எந்த கிரகம் இருக்கோ அந்த காரக உறவிற்கு உங்களை மாற்றிவிடும். அதனால சில்லறை வியாபாரம் அப்படின்னு நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களது லாபம் சில்லறையில தான் இருக்கும். இதுவே மேனுஃபேக்சரிங் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா மொத்த மொத்தமா நீங்க சில்லறை வியாபாரத்துக்கு கொடுப்பீங்க. அப்ப மிகப்பெரிய லாபம் உங்கள்கிட்ட வந்து சேரும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற இடத்துல இறங்குங்க. அதுபோல எந்த ஒரு வேலைக்கு போனாலும் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற ஒரு வேலைக்கு போங்க. ஒரு பொருளை தயாரிக்கிற தொழிலுக்கு நீங்க போங்க, உங்களது திறமை வெளிப்படும். அதுபோல புதன் பகவான் கிரகங்களின் இளவரசன். புதன் சரியா இருந்தா அவருடைய வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது. புதன் அசுப அமைப்புல இருந்தா அதை விட ஒரு கஷ்டம் நமக்கு எப்பொழுதுமே நடக்காது. அப்படி ஒரு கஷ்டம் நமக்கு வந்துடும். அதை நிவர்த்தி செய்யறதா நல்லது. அப்ப நமக்கு கஷ்டங்கள் வருது, கடன்கள் வருது, குடும்பத்துல பிரச்சனைகள் வருது, நமக்கு அறிவுபூர்வமா நம்மளால செயல்பட முடியல, வேலை போகுது, நமக்கு இந்த படிப்பால நமக்கு வேலை கிடைக்கல, நம்முடைய உழைப்புக்காக வேலை கிடைக்கல அப்படின்னா அதற்கெல்லாம் காரணம் புதன் பகவான் தான். புதன் பகவானின் அருளை நம்ம பெறணும் அப்படின்னா அதற்கான பரிகாரங்களை செய்யறது ரொம்ப நல்லது. அப்போ ஒருவருடைய புத்திசாலித்தனத்துக்கும் திறமைக்கும் புதன் கிரகம் அதிபதியா இருக்கிறார், காரணமா இருக்கிறார். அப்ப புதன் பாதிக்கப்பட்டா வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரும். அது மாதிரி உடம்புல நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், கைவலி, நுரையீரல் நோய், ஆஸ்துமா இது போன்ற நோய் அமைப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்ல, சிந்தனை குறையும், யோசிக்கவே முடியாது, மனக்குழப்பங்கள் சிந்திக்கிற இடத்துல அதிகமாக ஏற்படும், மறதி ஏற்படும், கணக்கில் பலவீனமா இருப்பீங்க, எதையுமே உங்களால் யோசிக்க முடியாது. தொழில் வியாபாரம் இதெல்லாம் யோசிக்காம நஷ்டம் அடைவீங்க, லாபம் கிடைக்க வேண்டிய வேலையை செய்ய மாட்டீங்க. அப்ப என்ன செய்யணும்? புதன்கிழமையில புதன் பகவானுக்கான பரிகாரங்களை செய்யுங்க. முக்கியமா ஏழைகளுக்கு பணம், உடை, உணவு, ஏதாவது ஒரு வகையில உதவி இதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, புதன்கிழமையில விஷ்ணு பகவானை வழிபடுவது மிக நல்லது. பசுக்களுக்கு பச்சை புல் அல்லது தீவனம் கொடுங்கள். அருகில் இருக்கிற கோவிலுக்கு பால், அரிசி, எண்ணெய் வகைகள் அல்லது பூஜை பொருட்கள் எதையாவது தானமா கொடுங்க. தினமும் விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த புதன் பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் விநாயகருக்கும் புதனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, பார்வதி தன்னுடைய கையால விநாயகப் பெருமானை உருவாக்கிய நாள் இந்த புதன்கிழமை அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனாலதான் புதன்கிழமை அன்னைக்கு விநாயகப் பெருமானை வழிபடுவது மிக மிக சிறப்பான ஒன்று. அது மட்டும் இல்ல, புதன் பகவானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரம் உச்சரிங்க, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் போயிடும். இந்த மந்திரத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இல்லை, உங்க வாழ்க்கை முழுவதுமே இந்த மந்திரம் அருளை கொடுக்கும், நல்லது செய்யும். எப்பொழுதுமே நீங்க இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. ஏன்னா மிதுனத்துக்கு அதிபதி புதன். கடைசி காலம் வரைக்கும் புதன் தான் உங்களுக்கு தலைவர். அப்ப அவருடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே வேணும் தானே. இந்த மந்திரம் எப்பொழுதுமே அவரை வரவழைக்கும், எப்பொழுதுமே அவருடைய அருளை பெற்றுக் கொடுக்கும். உங்க வாழ்க்கையில 1,00,000 முறையாவது நீங்க எப்ப வேணாலும் சொல்லுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்க, உங்க வாழ்க்கை பூரா சொல்லிக்கிட்டே இருங்க. 1,00,000 முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டீங்க அப்படின்னா புதனுடைய அத்தனை அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதிபதியாக இருந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை நல்ல விஷயங்களையும் உங்களுக்காக பெற்று தருவார். அப்படி ஒரு மந்திரம் தான் இந்த புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். அதுபோல உங்களுக்கான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு திருத்தலம். நவக்கிரக திருத்தலங்களிலேயே புதன் பகவானுக்குரிய திருத்தலம் இந்த திருவெண்காடு திருத்தலம். சந்திரனுடைய மகன் புதன். இரண்டு பேருமே திருவெண்காடு தலத்துல தவம் இருந்து சிவனுடைய அருளை பெற்று தங்களுடைய பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக சொல்கிறது தல புராணம். அப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் உங்களுக்கு ஒரு பரிகார ஸ்தலம் தான். அங்கேயும் நீங்க போயிட்டு வரலாம். புதன் பகவானுக்குரிய தலம் மீனாட்சி அம்மனை புதன்கிழமையில வழிபட்டா உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள் படிக்கிறவங்க, வேலைக்காக படிக்கிறவங்க, அல்லது நீங்களே படிச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சிறப்பாக உங்களது கல்வியை அவர் கொடுப்பார். அவர் பார்த்துப்பார் கல்வியை. நீங்கள் படித்தா மட்டும் போதும். நாம் எப்பொழுதுமே வீடியோவில் பரிகாரங்கள் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லுவோம். உங்களால் எதெல்லாம் முடியுதோ அந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றலாம். ஒவ்வொரு பரிகாரமுமே ஒவ்வொரு தெய்வங்களையும் கிரகங்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய பரிகாரம். முன் ஜென்மத்திலேயோ முன்னோர்களோ செய்த பாவங்களுக்கு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். பரிகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா ஈஸியாக செய்யறதெல்லாம் பரிகாரங்கள் இல்லை. நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு செலவு பண்ண வச்சு சில இழப்புகளை சந்திக்கிறது, இதெல்லாம் தான் பரிகாரங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யறது பரிகாரங்களே இல்லை. அதனால் அப்படிப்பட்ட சில பரிகாரங்கள் செய்யும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அதனால இப்போ நம்ம சொல்ல போகிற பரிகாரமும் மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிக முக்கியமான பரிகாரம். எப்படின்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது பழமொழி. அப்படிப்பட்ட பொன்னான புதன்ல செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் உங்க வாழ்க்கையே மாற்றும். அதனால ஒரு புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நம்ம ஆரம்பிக்க போறோம். காலையில எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு பூஜை அறையும் வாசலையும் சுத்தம் பண்ணிட்டு புதன் பகவானுக்குரிய கோலத்தை போட்டுக்குங்க. பச்சரிசி மாவால் அந்த கோலம் போடணும், பொடியால் போடாதீங்க. பச்சரிசி மாவால் கோலம் போடும்போது தான் நமக்கு அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த பரிகாரமே முழு பலனையும் கொடுக்கும். அதனால வாசல்லையும் வீட்டு பூஜை அறையிலையும் புதன் பகவானுக்குரிய கோலத்தை போட்டுங்க. அப்போ தினமும் நம்ம பச்சரிசி மாவால் அரைச்சி கோலம் போட முடியாது, அல்லது முளைக்கட்டின பச்சை பயிரை நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கட்டியை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தினமும் ஒரு ஒரு கட்டியை எடுத்து கோலம் போட்டுக்கலாம். இந்த கட்டியில் பச்சரிசி மட்டும் கலக்கல, 9 விதமான நவக்கிரக பொருட்களும் கலந்துருக்காங்க, பூஜை பொருட்கள். இந்த பச்சரிசி கோலமாவு கட்டிய Goodbaby இவங்க தயாரிக்கிறாங்க. 9043688626 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இவங்கள்ட்ட இந்த பொருட்களை வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லை, ஒரு 45 வகையான பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், அதுபோல சுத்தமான நெய், பஞ்சகவ்ய விளக்கு, பச்சை கற்பூரம், பஞ்சகவ்யத்தில் செய்யப்பட்ட அகர்பத்தி, சாம்பிராணி, இது எல்லாமே இவங்கள்ட்ட கிடைக்குது. கால் பண்ணி இவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. சுத்தமான தரமான பொருட்களா இவங்க தராங்க. பூஜை அறையில மகாலட்சுமி படத்தை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு தீபமேற்றி முளை கட்டிய பச்சை பயிர் அதை ஒரு வெள்ளை துணியில கட்டி வச்சுக்கணும். பச்சை பயிரை ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சோம் அப்படின்னா முளை கட்டிடும். அந்த பயிரை ஒரு வெள்ளை துணியில முடிச்சு சாமிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அடுத்தது புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அப்ப புதன்கிழமையில பச்சை நிற ஆடை நீங்க அணிஞ்சுக்கிறது நல்லது. எப்பேற்பட்ட புதன் தோஷம் இருந்தாலும் அதை நீக்கிடும். அப்ப பச்சை உடை அணிந்து தீபமேற்றி இந்த மகாலட்சுமி திருவுருவ படத்துக்கு முன்னாடி அமர்ந்து புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. நம்ம முன்னாடி சொன்னோம்ல, அந்த மந்திரத்தை இப்ப சொல்லுங்க. அதுக்கப்புறம் புதன் பகவானை மனதார வேண்டிக்கிட்டு இந்த பச்சை பயிரை எடுத்துட்டு போய் திருநங்கைகளுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ அந்த பயிரை கொடுங்க. எவ்வளவு பயிர் நம்ம அந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1 கிலோ பயன்படுத்துங்க. தானமா அந்த பச்சை பயிரை கொடுத்துட்டு கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் புதன் பகவானுக்கு 17 தீபங்களை ஏற்றுங்க. அதுக்கப்புறம் 17 முறை அவரை வலம் வந்து வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுறத பார்ப்பீங்க. பொதுவாகவே 17 முறை வலம் வர்றது, 17 முறை தீபம் ஏத்துறது அரிதான ஒன்று. இது புதன் பகவானுக்கு மட்டும்தான் இந்த எண்ணிக்கையில தீபம் ஏற்றணும், வலம் வரணும். அதனாலதான் 17 தீபம் ஏற்றி 17 முறை வலம் வந்து உங்களது கோரிக்கைகளை அவரிடம் சொல்லி வேண்டிக்கோங்க. அப்ப எத்தனை நாளைக்கு இதை செய்யணும்? 17 நாட்களுக்கு செய்யணும். பால் பாயாசம் நைவேத்தியமா வச்சுக்கலாம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் 17 நாட்கள் இப்ப நான் சொன்னது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எல்லா வளங்களையும் உங்களுக்கு கொடுப்பார். அதுபோல குறிப்பா இந்த பச்சை பயிரை திருநங்கைகளுக்கு தானமா கொடுத்தீங்க அப்படின்னா முழு பலனையும் நம்மளால அடையலாம். அதுபோல பச்சை துணி சேலை அவர்களுக்கு தானமா கொடுக்கலாம். எப்படின்னா 17வது நாள், 17 நாட்களும் இது மாதிரி செஞ்சுட்டு 17வது நாள் அவர்களுக்கு ஒரு சேலை எடுத்து தானமா கொடுங்க. அவருடைய அருளை நீங்க பெறலாம். கண்டிப்பா வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி நமக்கு கவலையே இல்லை. ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வறுமையின் ஆழத்தில் உங்கள் குடும்பம் இருந்தாலும் உங்கள் தொழில் இருந்தாலும் கண்டிப்பாக செல்வ செழிப்பின் உச்சிக்கே வரலாம். இதை நான் சொல்லலை, சாஸ்திரங்கள் சொல்கிறது. அடுத்தது இந்த கந்திஷ்டியை போக்குறதுக்கான மந்திரம் ஒன்று இருக்கு, காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவ சுவ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோன பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம் மிக முக்கியமான மந்திரம், முதன்மையான மந்திரம். எதில் அப்படின்னா காயத்ரி மந்திரம். இது தொடர்ந்து உச்சரிக்கிறீங்க அப்படின்னா கந்திஷ்டி பாதிப்பு குறையும். இந்த மந்திரம் உங்கள் குடும்பத்தையும் தொழில் நிறுவனத்தையும் கவசம் போல இருந்து காக்கக்கூடிய வலிமை இந்த மந்திரத்துக்கு உண்டு. அதுபோல பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சரம் அப்படின்னா சிவனுக்குரிய மந்திரம். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா தினமும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 18 முறையோ அல்லது 27 முறையோ உச்சரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா ஐம்புலன்களும் கட்டுப்படும். குடும்பத்தில், தொழிலில், வேலையில் தடைகள் ஏற்படுத்தும் எதிரிகளையும் துரோகிகளையும் தோல்விகளையும் வீழ்த்தக்கூடிய வலிமை இந்த மந்திரத்துக்கு உண்டு. குடும்பத்தையும் தொழிலையும் கவசம் மாதிரி இந்த மந்திரமும் உங்களை பாதுகாக்கும். ஓம் நமச்சிவாய. அடுத்த முக்கியமான விஷயங்க, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோட இருங்க. இந்த நம்பிக்கை என்ன தெளிவு அடைவதற்கு உதவுது. நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றலை முறையா செலுத்துறதுக்கு உதவுது. நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். நம்முடைய எண்ணம் எந்த பிரபஞ்சத்துக்கு வேணாலும் போயிட்டு வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய எண்ணம். அதனால எண்ணத்தையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே நீங்க விட்டுறாதீங்க. நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது, தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது, இது எல்லாத்துக்குமே எதால முடியும்? எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டும்தான் சாத்தியப்பட முடியும். நம்ம வாழ்க்கையில என்னவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுவாக நிச்சயம் ஆவோம் அப்படின்னு நம்பினா வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உங்களுடைய எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியும். நீங்க சரியா அதை கையாண்டால் உங்களால் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைந்து புகழின் உச்சிக்கே போக முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தோற்று போவீர்கள்ங்கிறத விட வெற்றியை ஒரு நொடிக்கு முன்னால பறிகொடுத்து தவிப்பீங்க. தந்தையை தாயை விட்டு பிரிந்த குழந்தை மாதிரி. இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல வந்த சூட்சமங்கள், ரகசியங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.